மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்காசி மாவட்டம் தென்காசி தொகுதியில் கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலையம் உடனடியாக அமைப்பதற்கு போதிய சாத்தியக்கூறுகள் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் பழனி நாடார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். எனது தென்காசி தொகுதி புதிதாக உருவாக்கப்பட்ட மாவட்டமாக உள்ளது. இங்கு இருந்து சுமார் 65 கிலோமீட்டர் தொலையில் உள்ள திருநெல்வேலி சென்று கூட்டுறவு பயிற்சி பெறுவதால் மாணவ மாணவிகள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஆனால் கல்விக்கு முக்கியத்துவம் தரும் நமது முதல்வர் தளபதியாரின் அவர்களின் நல்லாட்சியில் மாணவ மாணவிகள் நலன் கருதி தென்காசியில் ஒரு அரசு கூட்டுறவு பயிற்சி நிலையம் அமைத்து தருமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தாங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்காசி மாவட்டத்திற்கு அருகில் திருநெல்வேலியில் மேடைத்தலைவாய் குமாரசாமி கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலையம் 208 பயிற்சியாளர்களுடன் செயல்பட்டு வருகிறது. இதில் தென்காசி மாவட்டத்தைச் சார்ந்த 68 நபர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். இவர்களுக்கென்று உடனடியாக தனியாக ஒரு பயிற்சி நிலையம் ஏற்படுத்திட தற்போது வாய்ப்பில்லை. இருந்தாலும் எதிர்காலத்தில் பயிற்சியாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் இது குறித்து மாண்புமிகு முதல்வரிடம் ஆலோசனையை பெற்று துணை பயிற்சி நிலையம் ஒன்று தென்காசியில் அமைத்திட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துள்ளேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பழனி நாடார்.
அமைச்சர் அவர்களுக்கு கொண்டு வருவேன் என்று சொன்ன அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தென்காசி மாவட்டத்தில் விவசாயம்தான் பிரதமான தொழில் இருந்து வருகிறது. ஆனால் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் விவசாயிகளுக்கு உரம் விநியோகம் செய்த தமிழ்நாடு கூட்டுறவு சந்தைப்படுத்தல் கூட்டமைப்பு அலுவலகம் 3 மாவட்டங்களுக்கு சேர்ந்து திருநெல்வேலியில் உள்ளது. ஆகையால் விவசாய பெருமக்கள் நலன் கருதி தென்காசி மாவட்டத்தில் என தனியாக தமிழ்நாடு கூட்டுறவு சந்தைப்படுத்தல் கூட்டமைப்பு அலுவலகம் அமைத்து தருமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து புதிதாக உருவான மாவட்டம். ஆகவே அப்படி புதிதாக உருவாகியிருக்கிற மாவட்டத்திற்கு தேவையான அனைத்து துறைகளை சார்ந்த அலுவலகங்களும் உடனடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் அவருக்கு இருக்கின்ற ஆர்வத்தை நான் நன்கு உணர்வேன்.
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
அவர் ஏற்கனவே கேட்டிருந்த பிரதான கேள்வியில் கூட கூட்டுறவு பயிற்சி பள்ளி அங்கே அமைப்பதற்கான கேள்வியை கேட்டிருந்தார்கள். நிச்சயமாக அது காலத்தில் பரிசீலிக்கப்படும். ஏன்னா அது கேட்டிருந்தது படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு கூட்டுறவு பட்டய படிப்பை படிப்பதற்கான மாணவர்களுக்கான கேள்வியாக இருந்தது. அதாவது எடுத்த உடனே அதை செய்ய முடியவில்லை என்றாலும் கூட கடந்த ஆண்டுகளில் ஒரு 38 மாணவர்கள் தான் இங்கே படிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது இந்த ஆண்டு நடப்பில் 69 என்ற அளவில் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. ஆகவே முதல் கேள்விக்கு விடை ஆம் என்று நிறைவேற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி அடுத்து விவசாயிகள், மாணவர்கள் விவசாயிகள் என்று பார்க்கின்ற பொழுது விவசாய பெருங்குடி மக்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த அரசு செய்திருப்பதைப் போல எந்த அரசும் செய்திருக்க முடியாது. அந்த வகையில் வேளாண் துறைக்கென்று தனி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து ஏறத்தாழ 45,000 கோடி ரூபாய்க்கான திட்டத்தை நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இதுவும் நீங்கள் கேட்கின்ற மையங்கள் வெகு விரைவில் பரிசீலித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.